நண்பர்கள் வணக்கம். இனிமேல் விடுப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 2 கன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 2 மாடுகளுமே நல்ல கலர்ஃபுல்லான மாடாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நல்ல கறவை வர்க்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கலர் பேட்சில் நல்ல மாட்டோட பால் நாரெல்லாம் பாருங்கள், எல்லாமே தரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவர்க்கமான மாடு, நல்ல மடிசெட் இருக்குதுங்க. மாடு கன்று போட்டு சரியாக ஒரு 7லேருந்து கரெக்டாக 8 நாள் மட்டுமே ஆகுதுங்க. 8 நாட்களான அழகிய காளை கன்றோட வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. கன்றோட புகைப்படம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் இப்போ பார்த்துட்ருப்பீங்க. அந்த செவலை சட்டை காளை கன்று தாங்க. இன்னும் வீடியோ கடைசியில் இன்னும் தெளிவாகவே இருக்குதுங்க. மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பால் முளைப்புங்க. போட்டிருக்கிற கன்று மூன்றாவது கன்றுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் ஈத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 7, 6, 13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கறவைத்திறன் கறந்த மாடுங்க. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 11 to 11.5 வரைக்கும் கறக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் போன பின்னாடி நல்லா பாங்கு பண்ண பின்னாடி வந்து போனால் கண்டிப்பாக அதே கறவைத்திறன் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு 7, 6, 13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் கன்று மாடும் சேர்த்து ரூபாய் 49,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல தெளிவான கிடையாதுங்க. செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. பல்லு 4 பல் தாங்க போட்டிருக்குது. 4 பல்லு தலையீத்து. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு 22 நாட்கள் ஆகுதுங்க. 22 நாட்களான அழகிய செவலை கிடாரி கன்றோடு இருக்குது. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. தெளிவான காம்போலம். மாடு வந்து இப்போ நல்ல ஒரு சூப்பரான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி கன்று. நெத்தியில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 சுழி இருக்குதுங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. மாட்டை பொறுத்தவரைக்கும் எல்லாமே தெளிவாக இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துடலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 நேரம் சேர்ந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 11 to 12 litre வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த செவலை கிடாரி கன்று தாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. தலைச்சங்கடாரி நல்ல செவலை சட்டையில் கலர்ஃபுல்லாக ஒரு 12 லிட்டர் கறவையில் நல்ல மடிசெட்டில் கிடாரி கன்றோடு வேணும்.
அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. கன்று மாடோட விற்பனை விலை ரூபாய் 48,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.